ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share and subscribe பண்ணிட்டு பாருங்கள் காய்ஸ். நேற்று நிறைய பேர் நல்லா விசாரிந்தீங்க, அம்மாவுக்கு எப்படி இருக்குது, அம்மா உடம்பு பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அம்மா கொஞ்சம் பரவாயில்ல, இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லி காலையில் கால் பண்ணி சொன்னாங்க. நல்லா சொன்னாங்க. எனக்குமே ரொம்ப இதாகிடுச்சு, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ன உடனே ஓரளவுக்கு பரவாயில்ல. இப்போ ஒரு கமெண்டில் சொல்லியிருந்தீங்க, எதுக்கு ஒரு மாதிரியாக வீடியோ போடுறீங்க, வீடியோவே நல்லா இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி வீடியோ போடுறேன். எனக்கே தோணுது, நானும் வீடியோ கொஞ்சம் நல்லா போட மாட்டேன்னு எனக்கே தோணுது. அதுக்கப்புறம் நான் வீடியோ உங்களுக்கு நல்லா கொடுக்குறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, டே ஃப்ளாக் தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க, இன்றைக்கி டே எனக்கு எப்படி போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஹாய் எல்லாருக்கும் குட் மார்னிங். இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சோம். வெளியே தான் தூங்கினோம். இந்த கட்டில் போட்டு ஹஸ்பண்ட் இங்கே தூங்கினாரு, அங்கே ஒரு கட்டில் போட்டு நான் தூங்கினேன். உள்ளே கொஞ்சம் புழுக்கமாக இருக்குல்ல, அதுக்காண்டி வெளியே தான் தூங்கினோம். வெளியே நல்லா காற்று அடிச்சது, நல்லா தூங்கிட்டோம் நல்லாவே. இன்னைக்கு காலைல எழுந்திரிச்சாச்சு. இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சேன். எழுந்திரிச்சி சாணி கரைச்சி போட்டாச்சு. இதுக்கப்புறம் வாசல் தான் நான் கூட்டணும். மாமியார் வந்து பூஜை பண்ணுறதுக்காண்டி குளிக்க போயிருக்காங்க. இன்றைக்கி எல்லாமே என்னென்னு தெரியல, கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சோமே. கொஞ்சம் நேரம் நான் பேசிக்கிட்டு வந்தோம் நைட்டில் கொஞ்சம் நிறையா, அதனால தான் இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சிட்டோம். மாமனாரை காலையில எழுந்திரிச்சி குளித்து முடிச்சுட்டு அவருமே பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாரு பாருங்கள். மாமியார் வந்து சூரியன் பகவான் இருக்குல்ல, அதுக்கு தான் பூஜை அதுக்கு தான் சரணம் பண்ணுவார். அவர் அந்த சைடில் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். பாப்பா இப்போ தான் எந்திரிச்சா. எந்திரிச்சு அவளுக்கு நான் பால் கொடுத்துட்டு தூங்க வச்சுட்டேன். அவள் தூங்கி எந்திரித்துக்காட்டி நான் வாசல்லாம் கூட்டி முடிச்சிட்டேன். டக்கு டக்குன்னு எந்திரிச்சிருவா. ஒரு வழியாக வாசல்லாம் கூட்டி முடிச்சாச்சு. பாத்திரம் எல்லாமே விளக்கி வச்சுட்டேன். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரவா இருக்குல்ல, அந்த ரவையை மட்டும் ஒரு முன்னாடி எந்திரிச்ச உடனே மாமியார் ஊற வச்சுட்டாங்க. லைட்டாக தண்ணி ஊற்றி ஊற வச்சு ரவா தோசை பண்ணுறாங்க பாருங்கள். அது கூடயே கொஞ்சமாக சர்க்கரை போட்டு ஊற வச்சுட்டாங்க. ஊற போட்டு நம்ம அடை தட்டுவோம்ல, அந்த மாதிரி வாணலில் வச்சு பண்ணுறாங்க பாருங்கள். தோசைக்கல் கொஞ்சம் வீணாயிடுச்சு. அது மாமியார் தோசை நல்லா தான் வந்துட்டு இருந்துச்சு. மாமியார் என்ன பண்ண பார்த்தா மீன் வறுத்துட்டாங்க. அதனால தோசைக்கல் கொஞ்சம் வீணாயிடுச்சு. அதனால் மாமியார் வந்து வடை சட்டிலே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்க எப்படி பண்ணுறாங்கன்னு. கொஞ்சமாக தான் பண்ணியிருந்தாங்க, நிறையாலாம் இல்லை. ஒரு டீக்கு கொஞ்சம் காலைல இது சாப்பிட்ற மாதிரி வச்சு கையால் இது பண்ணுறாங்க பாருங்கள். நம்ம அடை எப்படி தட்டி போடுவோமே அதே மாதிரி தான் அவங்க கையாலே தட்டி இது பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் சுட சுட இந்த பக்கம் மாமனார் சாப்பிட்டுட்டு இருந்தார். நான் கேட்டேன் நல்லா இருக்கா அப்படின்னு சொன்னால் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. வீட்டுக்காரும் மாமனாரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்கன்னா என்னோடய வீட்டுக்கார்ட்ட கேட்டேன் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார் நல்லா இருக்குது, இது கூட கொஞ்சம் ஏலக்காய் சேர்த்துருந்தா அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் வேறு மாதிரி தான் இருக்கும், நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. பாருங்க அவங்க எப்படி பண்ணிட்டு இருக்காங்க. அது என்னன்னு தெரியல, அவங்களுக்கு சின்ன பிள்ளைலேருந்து பழக்கமா என்னன்னு தெரியல. இந்த ஓரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுறாங்க பாருங்கள். நானுமே அப்படி தான் சின்ன பிள்ளை சைடில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய அம்மா ஏதாவது பலகாரம், முறுக்கு, மாதிரி ஸ்வீட்டு, தோசை, இட்லி என்ன பண்ணாலுமே சரி, நாங்கள் எல்லாமே சுற்றிலையும் உட்காந்துப்போமே. நான், என் அக்கா, தங்கச்சி, எங்கள் அப்பா முத கொண்டு எங்கள் பக்கத்தில் உட்காந்துப்பார். உட்காந்து எனக்கு ஃபஸ்ட்டு எனக்கு தோசை சுடுறது, இந்த தோசை எனக்கு, இந்த தோசை எனக்கு அப்படின்னு சொல்லி ஜாலியாக இது பண்ணிவிட்டு சண்டை போட்டுக்கிட்டு அவ்வளோ இது பண்ணுவோம். அது எல்லாமே நான் மிஸ் பண்ணுறேன். மாமியார் சாப்பாடு வந்து உனக்காண்டி கொஞ்சமாக பண்ணிக்க, கஞ்சி தான் நிறையா இருக்குல்ல, அதை நான் சாப்பிட்டுக்கலாம், இந்த ஹீட்டில் யார் சாப்பிட்றது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காண்டி எனக்காண்டி நான் கொஞ்சமாக தக்காளி சாப்பாடு பண்ணிக்கலான்ட்டு வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணி வச்சுட்டேன். அந்த பக்கம் சாப்பாடு வெந்துருக்குது பாருங்கள். பூண்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். வெங்காயம் தக்காளியுமே கட் பண்ணி முன்னாடியே வச்சுக்கிட்டேன். இது வந்து உருளைக்கிழங்கு தொட்டுக்க கொஞ்சமாக நான் மாமியார் பண்ணியிருந்தாங்க. அவங்க பண்ணி வச்சுருந்தாங்க. சரி மாமியார் சொன்னாங்க, அவங்க தான் பாப்பா அழுவுறா நீ போ அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க தான் இது தாளிச்சிட்டு இருக்காங்க. நான் வீடியோ மட்டும் தான் நான் எடுத்தேனே. மாமனார்ட்ட கொடுத்து வீடியோ எடுக்க சொன்னால் அவர் எடுத்துகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் தான் நான் வந்தேன். நான் கூட வடை சட்டி கழுவி வைப்பாங்கன்னு நினச்சேன். அவங்க சொன்னாங்க, இது உருளைக்கிழங்கு தானே பண்ணோம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இதிலே பண்ணிவிடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து கிளறி விட்டுருக்கேன் பாருங்கள். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்குதும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ ஓரளவுக்கு வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம் பாருங்கள். தக்காளி சேர்த்து ஆல்ரெடி நான் வதக்கி விட்டுருந்தேன். கொஞ்சம் அடுப்பு கொஞ்சம் இதாகிடுச்சு. அதுக்கப்புறம் அதை ஊதி கொஞ்சம் எரிய வைக்கிறதுக்கு கொஞ்சம் இதாகிடுச்சு. அதுக்காண்டி தான் கொஞ்சம் டைம் கிளறி அப்படியே விட்டுட்டேன் நான். பாருங்கள் எப்படி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு பாருங்கள். நல்லா தண்ணி நான் ஊற்றவே இல்லை, தண்ணி சேர்க்கவே இல்லை, அந்த தண்ணி தான். இப்போ மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான் சேர்த்துக்கிட்டேன் பாருங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன் பாருங்கள். அதுக்கப்புறமா லைட்டாக மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அந்த சில்லின்னு காஷ்மீர் சில்லி சொல்லுவாங்கள்ல, அது கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நம்ம காரம் அதிகமாக சாப்பிடக்கூடாது, பாப்பா இருக்கல்ல, அதுக்காண்டி சார் வந்து எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அந்த பக்கம் பாப்பா வந்து மாமியாரும் மாமனாரும் வச்சு கொஞ்சிக்கிட்டு இருந்தாங்களா, அவள் பார்த்துக்கிட்டு இருந்தா பாருங்கள். அதுக்கப்புறம் லைட்டாக அவர் சொன்னார், சிக்கன் மசாலா போட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னார். சரி போட்டுக்குங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவர் சிக்கன் மசாலா தான் போடுறாங்க பாருங்கள். சிக்கன் மசாலா போட்டு கொஞ்சம் டைம் அப்படியே வச்சுக்கிட்டு இருந்தாங்க. பாப்பா வந்து நான் அங்கே தூங்க வச்சுருக்கேன் பாருங்கள். பால் கொடுத்து தூங்க வச்சுட்டேன். பாப்பா அந்த சைடில் தூங்குறா. நாங்கள் வெளியே தான் சமைச்சிட்ருக்கோம். உள்ளே உட்காந்து சமைச்சாலும் ஒரே வெக்கையாக இருக்குது, அதனால் வெளியே தான் இது பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கரம் மசாலாலாம் இருக்குல்ல, அதுவுமே சேர்த்துக்கிட்டாரு. எல்லாமே சொன்னோம், லைட்டாக சேருங்க, நிறையெல்லாம் போட்டுறாதீங்க, என்னால் சாப்பிட முடியாது, பாப்பா இருக்கா, நான் வேணால் சாப்பிட்ருவேன், அப்புறம் பாப்பாவுக்கு தான் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் எல்லாமே கொஞ்சமாக தான் போட்டார். அது சொன்னால் இது கூட முட்டை கூட வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னோம். எப்படி சொல்கிறதுனா, நம்ம சாப்பாடு கிளறி வச்சுக்கிட்டு முட்டை அவிச்சி வச்சு சாப்பிட்டா கொஞ்சம் பிரியாணி டேஸ்ட்டுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதுக்கு அவர் சொன்னார், என்கிட்ட ஒரு முட்டை இருக்குது அப்படின்னு சொன்னார். என்ன ஒரு முட்டை எங்கே வச்சுக்கிறீங்க பாரு, கோழி முட்டை விட்டுருக்கு, அதை ஒன்று எடுத்து நான் வச்சுருக்கேன் அப்படின்னாரு. எங்கே எடுத்து வச்சுருக்கீங்க அப்படின்னு பாரு, நான் வீட்டுக்குள்ளே தான் எடுத்து வச்சுருக்கேன், போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருக்காரு. முன்னாடியே போனார், இன்னும் வரவே இல்லை.
எப்போ வருவாருன்னு தெரியல, பார்க்கும் பாருங்கள். வந்துட்டாங்க. வந்து நான் முட்டை ஒரே ஒரு முட்டை தான், நாட்டுக்கோழி முட்டை இருந்துச்சு. அந்த முட்டையை உடச்சி விட்டு இது பண்ணிட்டுருக்காங்க பாருங்கள். நான் சொன்னேன் அதை அவிச்சு நான் சாப்பிட்டுக்கிறேன் பாரு, வேணாம் நான் இதே எக் ரைஸ் மாதிரி சாப்பிட்டுக்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். அவர் எதுக்கு நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் இங்கே ஒரு ரைஸ் மில் இருக்குன்னு சொன்னேன்ல, அது வந்து ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ரொம்ப சவுண்டு கட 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 கடன்னு ரொம்ப சவுண்டு கேட்டுகிட்டே இருந்துச்சு. அதனால் வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு நம்ம அப்புறமா இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாய்ஸ் ஓவர் இப்போ நான் கொடுத்துட்ருக்கேன். அவர் தான் அந்த சைடு உட்காந்து நல்லா கிளறி இருக்காங்க பாருங்கள். வடை சட்டி கழுவியே வச்சுருக்கலாம். சைடில் பாருங்கள் எப்படி கருப்பாயிடுச்சு. என்கிட்ட மாமியார்கிட்ட எனக்கு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு வேலை செய்யணும் சீக்கிரம் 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 இது பண்ணுவாங்க. அங்கே அவசரத்தில் ஒன்றும் இது பண்ண மாட்டாங்க. பாருங்கள் எப்படி ஆகிடுச்சு. ஓரளவுக்கு எல்லா மசாலாவும் இது பண்ணிட்டு வந்துருச்சு. இந்த வீடியோ வந்து நான் மாமியார் எடுக்க சொன்னால் அவங்க எப்படி எடுத்து வச்சுருக்காங்க பாரு தலைகீழ வீடியோவை. ஒரு வழியாக நான் அந்த பேஸ்ட் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. மசாலா கூட சேர்ந்து தக்காளி சாதம் நினச்சா ஒரு எக் ரைஸாக பண்ணிட்டார். அது நானும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அது வந்து ஈவினிங் டைமு. மதியமும் சாப்பிடல, மதியம் நல்லா தூங்கிட்டேன். சாப்பாடு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தூங்கிட்டேன். அது வந்து ஈவினிங் டைமு. வீட்டில் கொஞ்சம் வெள்ளரிக்காய் இருந்துச்சு. அந்த வெள்ளரிக்காய், தக்காளி, கொத்தமல்லி, வெங்காயம், லைட்டாக லெமன் இது எல்லாமே புழிஞ்சி ஊற்றி கொஞ்சம் இது மாதிரி பண்ணி கொடுத்தாங்க. இங்கே பாருங்கள் மேடத்தை, இந்த பூ இருக்குல்ல, இது வந்து மாமனார் வந்து பாப்பா கையில் இப்படி வந்து கொடுத்தாரு. ஏன்னா அந்த ரெட் கலர் வந்து பாப்பா நல்லா பார்க்குறா. அப்படி கொடுத்தாரு. கொடுத்தவொடனே ரெண்டு கையிலையும் பூ வச்சுக்கிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் டைம் விளாண்டுட்டு இருந்தா பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் நிறையா பேர் கேட்டிருந்தீங்க, சிவனியாவை காட்டுங்க வீடியோவில், ஏன் காட்ட மாட்டேறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவன் என் டைம் அழுதுகிட்டு இருக்காளா, அதனால தான் என்னால் காட்ட முடியல. இந்த மாதிரி விளையாடுற டைம் காட்டாலும் நல்லாயிருக்கும். என்னன்னு தெரில, இன்னைக்கு காலையிலேருந்து மேடம் ஒரே குஷியாக விளையாண்டுக்கிட்டே இருக்காங்க. பாருங்க பாருங்க. இது உங்ககிட்ட நான் சொல்லணும்னு நினச்சேன். இது பாப்பாவுக்கு என்னன்னே தெரியல, சின்னதாக பூச்சியாக என்ன கடிச்சதுன்னு தெரியல, இருக்க இருக்க பெருசாகிட்டே இருக்குது. ஹாஸ்பிட்டலில் தான் போய் கூட்டு போய் பார்க்கணும். அங்கே பாருங்கள், க்யூட்டாக இருக்குது. ஆரம்பிச்சிட்டா, அழுக ஆரம்பிச்சிட்டாங்க, அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஆட்டுக்குட்டி பார்த்தீங்களா, இது வந்து பாப்பா ட்ரெஸ்ஸு. என்னோடய வீட்டுக்கார் வந்து
இன்றைக்கி டே ஓரளவுக்கு எனக்கு நல்லாவே போணுச்சு. வெயில் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. நல்லா படுத்து தூங்கி எழுந்திரிச்சோம். பாப்பாவும் பார்த்துருப்பீங்க, பாப்பாவும் கொஞ்சம் நல்லா விளாண்டா, நல்லா இது பண்ணிட்டு இருந்தா. ஆட்டுக்குட்டி பார்த்தீங்களா எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அதை வீட்டுக்காரர் வந்து அதுக்கு ட்ரெஸ்ஸு போட்டு விட்டார். கொஞ்சம் டைம் விளாண்டுட்டு இருந்துச்சு. இந்த ட்ரெஸ்ஸு பாப்பாவுக்கு பத்தவே இல்லை, வயிறு கொஞ்சம் தொப்பை இருக்குது பாப்பாவுக்கு, அது போட்டால் கொஞ்சம் டைட்டாக இருக்குது. அதனால் பாப்பாவுக்கு அந்த ட்ரெஸ்ஸு போட வேண்டாம்னு சொல்லிட்டு தூக்கி வச்சுருந்தேன் ஓரமாக. அது இவர் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, இவர் எடுத்து ஆட்டுக்கு போட்டு விட்டார். ஆனால் ஆடு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.